வடக்குப்பட்டி ராமசாமி படம் கொடுத்த சக்ஸஸ்க்கு அப்புறமா நடிகர் சந்தானத்தோட நடிப்பில் இயக்குனர் ஆனந்த் நாராயண் டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகிற படம் தான் Inga Naan Thaan Kingu. இந்த படத்தோட கதை என்ன, இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தேன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேர் சக்திவேல். இந்த படத்தோட கதைப்படி நம்ம ஹீரோவான சந்தானம் ஒரு மேட்ரிமோனி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் அங்கே வேலை செஞ்சு கூட அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அதனால புரோக்கர் மனோபாலா மூலியமா எப்படியோ ஒரு பொண்ணை பாரியா கல்யாணம் பண்ணி வேணும்னு கேட்கறாரு. ரத்தனபுரி ஜெர்மனில் ஒரு பொண்ணு இருக்கு, வேணா கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லிட்டு சந்தானத்தை கேட்கறாரு. சரி, நமக்கு கல்யாணம் ஆனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் வந்து அந்த பொண்ணை பார்க்கறதுக்காக ரத்னபுரி ஜமீனுக்கு போறாங்க. அங்க போகும்போது தான் அந்த ரத்னபுரி ஜமீன் யாருன்னு கேட்டீங்கன்னா தம்பி ராமையாவும் தம்பி ராமையோட பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. போய் பார்க்கும் பொழுது வரவேற்பு தடபுடலா இருக்கிறதுனால பெரிய ஜமீன் போல இருக்கு, நம்மளுக்கு வந்து நல்ல இடத்துல தான் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல இருக்காரு. உடனே பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே அடுத்த நிமிஷத்துலேயே வந்து சந்தானத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த சமயத்துல தான் கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த வரவேற்பு கொடுத்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்ல கடன் வாங்கின ஆட்கள் தான். ஸோ அதனால அவங்க சொத்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஜப்தி பண்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இது தெரியாம சந்தானம் தாலியும் கட்டிடுறாரு. தாலி கட்டின கையோட பார்த்தீங்கன்னா சந்தானத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம சந்தானத்தோட சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னையில வந்து தங்குனதுக்கு அப்புறமா சந்தானம் ஒர்க் பண்ற அந்த கம்பெனியோட ஓனரான விவேக் பிரசன்னா ஒரு பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்லுவாரு. அதனால வந்து பார்ட்டியில எல்லாரும் ஃபேமிலியோட கலந்துக்குன்னு சொல்றாரு. சந்தானம் தன்னோட ஃபேமிலியோட அந்த பார்ட்டிக்கு போயிருப்பாரு. பார்ட்டிக்கு போன இடத்துல தம்பி ராமையும் பாலசரவனும் தண்ணியை போட்டு அந்த கம்பெனியோட ஓனரான விவேக் பிரசன்னா கிட்ட சண்டை போட்டுறாங்க. சண்டை போட்டதுனால விவேக் பிரசன்னா தம்பி ராமையாவை அடிச்சிடறாரு. எதுக்காக என் மாமாவை அடிச்சேன்னு சொல்லிட்டு சந்தானம் விவேக் பிரசன்னா கிட்ட சண்டைக்கு போறாரு. இதுக்கப்புறம் வந்து உனக்கு கம்பெனியில வேலை இல்லை, அதனால வந்து நான் கொடுத்த கடனை திருப்பி எடுத்து போய் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விவேக் பிரசன்னா கோமா சொல்லிட்டு போயிறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தம்பி ராமையாவிட்ட பாலசரவன்கிட்ட சண்டை, வீட்டு விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு வீட்டு விட்டு துரத்தியும் விட்டுறாரு. வீட்டு விட்டு வெளியே வந்த தம்பி ராமையும் பாலசரவனும் எங்க போறதுன்னு தெரியாம புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்துல தான் தூரத்துல விவேக் பிரசன்னா நின்று இருக்கிறத பார்த்துட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு சமாதானம் பேசுறதுக்காக சந்தானத்தோட அப்பார்ட்மெண்ட் கூட்டிட்டு வருவாங்க. அங்க வந்த விவேக் பிரசன்னா கை கழுவணும்னு சொல்லிட்டு பாத்ரூம் சுவிட்ச் போடுறதுக்காக போவாரு. ஆனா பாத்ரூம் சுவிட்ச்ல ஷாக் அடிச்சு விவேக் பிரசன்னா துடிச்சுக்கிட்டு இருப்பாரு. சரி ஏதாவது எடுத்து அடிங்கன்னு சொல்லிட்டு சந்தானம் சொல்ல உடனே எல்லாரும் எடுத்து ஒரே சமயத்துல விவேக் பிரசன்னா அடிச்சிருவாங்க. அடிச்ச அடியில விவேக் பிரசன்னா செத்தே போயிருவாரு. பாடி டிஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் ஒரு விஷயம் தெரிய வருது. அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஒரு லேடி வந்து இந்த விஷயத்தை பாத்துருது. இவர் வந்து என்ன தேடிதான் வந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. சரி சொன்னதுக்கு அப்புறமா சரி இருட்டாகட்டும், கண்டிப்பா நம்ம வந்து இந்த பாடி எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி ஐடியா கொடுக்குறாங்க. இந்த சமயத்துல தான் நேத்து நைட்டு பார்ட்டியில் சண்டை போட்ட உண்மையான விவேக் பிரசன்னா அந்த இடத்துக்கு வராரு. வரும்போது தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிற விஷயமே. அந்த லேடி சொன்ன மாதிரி அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நம்ம முனிஷ்காந்த் கிட்ட கொடுத்துருவாங்க. முனிஷ்காந்தும் அதை வந்து மார்ச்சுரிக்கு அனுப்பிடுவாரு. செஞ்ச கொலையிலிருந்து தப்பிச்சுன்னு சொல்லிட்டு சந்தானமும் அவங்க ஃபேமிலி வந்து பாத்தீங்கன்னா ஹாயா வந்து வீட்டுல உட்காந்துருப்பாங்க. டெலிவிஷன்ல ஒரு நியூஸ் பிளாஷ் ஆகுது. அது என்னன்னா விவேக் பிரசன்னா மாதிரி இருக்கிற தீவிரவாதியை கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்களுக்கு 50 லட்ச ரூபா வந்து சன்மானம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் பண்றாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, நம்ம கொன்னது வந்து ஒரு தீவிரவாதின்னு சொல்லிட்டு. அதனால முனிஷ்காந்த் கிட்ட கொடுத்த பாடியை திருப்பி கேட்க போறாங்க. ஆனா முனிஷ்காந்த் என்ன சொல்றாருன்னா ஆல்ரெடி நான் மார்ச்சுரிக்கு பாடி அனுப்பிச்சிட்டேன், இதுக்கப்புறம் மார்ச்சில இருந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஸோ இந்த 50 லட்ச ரூபா விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. சந்தானமும் தம்பிராமும் என்ன பிளான் பண்றாங்கன்னா இந்த 50 லட்ச ரூபா வச்சு நாம எப்படியாவது வந்து தான் வீட்டு மேல இருக்கிற கடனை கட்டிடலாம், தன்னுடைய ஜமீனோட கடனையும் கட்டிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த பணத்தை எடுக்கிறாங்க. இவங்க பிளான் பண்ண மாதிரியே அந்த பாடியை கண்டுபிடிச்சு 50 லட்ச ரூபா வாங்கினாங்களா இல்லையா, அந்த தீவிரவாதிகள் வச்ச பாம்பை சந்தானமும் அவங்க ஃபேமிலியும் சேர்ந்து எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. இப்போ நான் சொன்ன இந்த கதையில இருக்கிற முக்கியமான ஒரு கான்செப்ட் என்னன்னா, ஒரு தீவிரவாதி குரூப் சென்னையில பாம்பு வைக்கிறதுக்காக வர்றாங்க. அதை வந்து ஹீரோவோட ஃபேமிலி வந்து எப்படி தடுத்து நிறுத்துறாங்க இப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மெயின் கான்செப்ட். ஆனா இந்த விஷயத்த சந்தானம் எந்த அளவுக்கு வந்து ஒரு காமெடியா கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு நான் நினைக்கிறேன். மேபி இந்த படத்தோட கதை வந்து டைரக்டரோட இருக்கலாம். ஆனா இந்த படத்துல வர்ற மொத்த காமெடி போர்ஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சந்தானத்தோட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சந்தானம் நடிச்ச ஒவ்வொரு படங்களையும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமாக ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாரு. உதாரணம் சொல்லணும்னா டிடி ரிட்டர்ன்ஸ் படமா இருக்கட்டும், இல்ல வடக்குப்பட்டி ராமசாமி படமா இருக்கட்டும், இந்த ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் பெரிய லெவலில் இருக்காது, ஆனால் காமெடி நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா காமெடிக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே கிடையாது. இந்த படத்தோட மிகப்பெரிய பலமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட காமெடி போர்ஷன்ஸ் தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாண சீன்ஸாக இருக்கட்டும், விவேக் பிரசன்னாவை கொல்ற சீனாக இருக்கட்டும், அடுத்ததான் அந்த பணத்தை வந்து அவங்க கடத்திட்டு போகிற சீனாக இருக்கட்டும், அந்த பணத்தை வந்து கடத்துறதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டல் பண்ணுற அட்ராசிட்டியாக இருக்கட்டும், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய பலம்னு நான் சொல்லுவேன். சந்தானமாக இருக்கட்டும், தம்பி ராமையாவாக இருக்கட்டும், இல்லை பாலசரவணா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இமானோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பெரிய பக்க பலம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கேட்டிங்கன்னா அந்த டூயட் சாங்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய அந்த ரொமான்ஸ் சாங்காக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாவே இருக்கு. தேவையான அளவுக்கு தான் வந்து சாங்கோட லென்த்தும் இருக்கு. அதுவும் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை ஒரு சின்ன பலம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த தீவிரவாதிகளோட போர்ஷன்ஸ் தான். தீவிரவாதியை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் காட்டியிருக்காங்க. ஒரு தீவிரவாதினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் கிளைமேக்ஸை ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்துக்கலாம். இதை கிளைமேக்ஸ் போர்ஷன் நம்ம பார்க்கும்பொழுது சுந்தர்சியோட படங்கள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா சுந்தர்சி படங்கள்ல பார்த்தீங்கன்னா எப்பவும் கிளைமேக்ஸில் ஹீரோ, ஹீரோயின், காமெடி நடிகர்னு எல்லாருமே சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. ஸோ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் இப்போ ரிலீஸ் ஆகிற படங்கள்ல ஒரு சில சீன்ஸோ இல்லை ஒரு சில கான்செப்டோ பார்க்கும்பொழுது இந்த கான்செப்ட் நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தோணும். அதே மாதிரி தான் இந்த படத்துல விவேக் பிரசன்னா டெத் ஆனதுக்கு அப்புறமா அவர் பாடியை வச்சுட்டு அவங்க பண்ற காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்மளுக்கு பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அது என்னன்னு கேட்டீங்கன்னா 1994 ரிலீஸ் ஆன மகளிர் மட்டும் படத்துல நாகேஷ் வந்து டெட் பாடியை நடிச்சிருப்பாரு. ஸோ அவர் பாடியை வச்சுட்டு அவங்க அந்த ரேவதியும் மற்றவங்க பண்ற அந்த காமெடி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். படத்துல அந்த படத்தோட ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறது மேபி வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட நான் சொல்லலாம். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு கான்செப்ட் தேவையில்லை, எனக்கு காமெடி மட்டும் இருந்தால் போதும், எனக்கு நான் ஸ்டாப்பாக என்டர்டைன்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை சூஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லப்பா எனக்கு காமெடிலாம் தேவையில்லை, எனக்கு கான்செப்ட் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் கண்டிப்பாக செட் ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.